என்னானை என் அரையன் இன்னமுதன் என்று எல்லாமும் சொன்னோம் கேள். அது எப்படி வெவ்வேறாய் 10 பேர் சொன்னோம்னா 10 பேர் விதம் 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 விதமா அவனுடைய புகழ பாடுகிறோம். இன்னும் துயிலுதியோ, இன்னும் ஆமா தூங்குவ.
<laughs> இதுல அவளுடைய ஒரு பொசசிவ்னஸ் கிண்டி விடுற வேலையும் இருக்குமோன்னு எனக்கு தோணுறது.
ஆமா ஆமா
என்னன்னா, எனக்கு உரியவன் இறைவன், எனக்கு உரியவன்.
ஆமா
இப்ப குழந்தைங்க கிட்ட எல்லாம் அம்மாக்கள் வந்து நீ சாப்பிடல இந்த சாப்பாட்டை பாரு, நான் அந்த இதை அவனுக்கு கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி ஒரு பொசசிவ்னஸ் கிரியேட் பண்ணுவாங்கல்ல, அது மாதிரி எனக்கு என்னான் என்னரையன் எனக்கு உரிய சிவன், நீ எழுந்து வரலன்னு அவன் எனக்கு அப்படின்னு யார் எல்லாருக்குமானவன் தான்னாலும் அவள.
கொடுத்துருவாங்க. ஆமா, இது மிகப்பெரிய தத்துவம் என்னன்னா, எல்லோருக்கும் கடவுள் சொந்தம், ஒவ்வொருவனுக்கும் கடவுள் முழுக்க முழுக்க சொந்தம். அன்னே இவையும் சிலவோ பல அமரர் உன்னற்கரியான் ஒருவன் இருஞ்சீரான் சின்னங்கள் கேட்பச் சிவனென்றே வாய்த்திறப்பாய் தென்னா என்னா முன்னம் தீசேர் மெழுகொப்பாய் என்னானை என்னரையன் இன்னமுது என்று எல்லாமும் சொன்னோம் கேள் வெவ்வேறாய் இன்னும் துயிலுதியோ வன்னெஞ்ச பேதையர் போல் வாழா கிடத்தியால் என்னே துயிலின் பரிசேலோர் எம்பாவாய்.
தெய்வத்தமிழ் டிவி நேயர்களுக்கு அன்பு வணக்கம்.
வணக்கம்.
இன்றைக்கு மார்கழி 7, மாணிக்கவாசக பெருந்தகை அருளி இருக்கக்கூடிய திருவெம்பாவையிலே இன்றைக்கு 7வது பாடலை நாம் சிந்திக்க இருக்கின்றோம். இந்த பாடல்ல பெண்கள் எல்லாரும் சேர்ந்து ஒன்றாக கூடி அந்த பெண்ணை எழுப்பக்கூடிய அதே நிலைதான் தொடருகிறது. முதல் 5 பாடல்கள்ல இருந்து சிவனுடைய நாமாவளியை நாங்கள் சொல்லுகின்றோம், இந்த சத்தம் கேட்கலையா, இன்னுமே நீ வந்து அமளியில தூங்கிட்டு இருக்க, இப்படி ஒன்னொன்னா பாடிக்கொண்டே வந்தவர்கள் இப்பவும் நீ தூங்குறியா, உன் சோம்பல் இதுதானா, இவ்வளவு சோம்பலா உனக்கு, அப்படி என்ன பெரிய அழுக்க, அப்படி என்ன உனக்கு பெரிய வேலை வெட்டி முறிச்ச அப்படிங்கிறத வந்து அவளை எழுப்புற மாதிரி இருக்கு.
ம் ம் ம்
இதுல ஒரு பதம் இரும்சீரான் என்கின்ற அந்த பதம், சிவபெருமானுடைய அந்த கடல்களை பற்றி விதவிதமான பதத்திலே நமக்கு மாணிக்கவாசகர் அருளி இருக்கிறார்.
ம் ம் ம்
இந்த இரும் சீரான் அப்படின்னா சீர்னா நமக்கு வந்து பெருமை, சீர்வரிசைன்னு சொல்லப்பட்டிருக்கு.
ம்
இந்த இரும் சீரான் அப்படிங்கிறதுக்கும் அதற்கு பிறகு பரிசுன்றது இந்த இடத்துல ஒரு வார்த்தை வருகிறது இல்லையா? பொதுவா பரிசு அப்படின்னு சொன்னா செஞ்ச வேலைக்கு என்ன சன்மானம், என்ன அங்கீகாரம், இவ்வளவுதான் எதிர்பார்ப்பு இருக்கும். ஆனா இந்த பரிசுக்கும் மற்ற பரிசுக்கும் என்ன வேறுபாடு இருக்கு?
ஓ, இரும் அப்படிங்கிற இரும் அப்படின்னா உட்காருங்க அப்படின்னு பொருள். இரும் அப்படின்னா பெரியன்னு அர்த்தம். இருங்கடல், பெரிய கடல்.
என்னை இருங்கலை புலவனாக்குதியேன்னு பாரதியார் வரம் கேட்கிறார். நல்ல உறுதியான அந்த இரும்னால ஒரு பெரிய உறுதியான, சீர்னா பொதுவா அழகு, சீர்னா புகழ், இரும் சீரான்னா பெரிய புகழுடையவன், அவனோட புகழுடையவன் இன்னொருவன் இருக்க முடியுமா? அதுதான் இந்த சொல், அருமையான சொல். நீங்க இதை நினைவுபடுத்தினதுனால இதை சொல்லக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. தமிழ்ல கற்பதற்கு இது ஒரு வாய்ப்பு. இரும் சீரான்
அதிகம் பயன்படுத்தாத ஒரு வழக்குல இல்லாத வார்த்தை.
சொல்லு. ஆமா, உண்ணுதல்ங்கிற வார்த்தை இப்ப போயிடுச்சு.
ம்.
இதுல உன்னற்கு அறியான், அப்படி நினைத்து பார்க்க அறியான். உண்ணுதல்னா நினைத்தல் ஒன்று, நினைத்து அறிதல் என்று சேர்ந்துதான் வரும்.
ம்.
பல அமரர் உன்னற்கரியான்னா எத்தனையோ தேவர்களே உன்னை தெரிந்து கொள்வதற்கு முடியலன்னா சிலரால தெரிஞ்சுக்க முடியுமா? அது அவ்வளோ அப்படி போட்டிருக்காரு. பல அமரர்ங்கிற வார்த்தையை போட்டிருக்காரு. எத்தனை அப்போ யாருக்கோ சில பேருக்கு புரியும் போல. பல அமரர் உன்னற்கரியான் ஒருவன் அப்படின்னா அந்த ஓர் அப்படிங்கிற சொல்லு பயன்படுத்துவோம்ல. ஓர்னா ஒன்று என்று மட்டும் பொருள் இல்லை, சிறப்பான இன்கம்பேரபிள் என்ற பொருள் ஓர். அதே மாதிரி ஒருவன். இப்போ நீங்க கம்பன் கழகமாச்சே, புதுக்கோட்டை கம்பன், அவர் தலைவர், அதுதான் ஒருவர். இவர் manickavasagar பயன்படுத்துற ஒருவர்.
ஏகன்.
ஆமா, ஏகன்.
ம்.
ஆமா, மாணிக்க வாசகருக்கு மாணிக்க வாசகரே அகராதி.
ஆமா, நிறைய அகச்சான்றுகள் அதுல.
அதுல இருந்து எடுத்து பார்க்கலாம், பார்க்கலாம். பெரும் புகழடையவங்கிறத பார்த்தோம். தென்னா என்னும் முன்னர் தீசேர் மெழுகொப்பாய். இது ஒரு முக்கியமான ஒரு குறிப்பு. அதாவது அடியவர்களுடைய மனநிலை எப்படி இருக்குன்னா, ஓ சிவா அப்படின்னு யாரோ சொன்னாங்களே இவங்களுக்கு ஒரு சிலிர்ப்பு ஏற்படும். அந்த இறைவனுடைய பேர் இது வந்து நம்ம பார்த்துருக்கோம், வள்ளலார்கிட்ட பார்த்துருக்கோம், ராமகிருஷ்ண பரமஹம்சர்கிட்ட பார்த்துருக்கோம். அந்த சொல்லு கேட்ட இறைவனுடைய பெயர் கேட்ட மாத்திரத்துல அப்படி ஒரு பாவ சமாதி, ஒரு நிர்விகல்ப சமாதிக்கு போகக்கூடியவர்கள் அடியார்கள். ஆனா இவ எப்படி இருக்கா, இவ்வளவு சொல்லி தூங்கிட்டு இருக்கா, என்னடிமா தூக்கம் இது அப்படின்னு அவங்க வியந்து போறாங்க.
தூங்கிட்டு
அதுவும் அடியார்களுக்கு நடந்தது.
ஓ,
பரமஹம்சர் சொல்றாரு, அரவிந்தர் எழுதுறார், அதாவது அவர் கிருஷ்ணா சிவா அப்படிங்கிற பேர் சொன்ன உடனே சமாதிக்கு செல்லக்கூடியவர்களுக்கு சில சமயம் தொடர்ந்து 3 மாதம் 6 மாத காலம் எந்த விதமான சிலிர்ப்பும் ஏற்படாது.
உலகியல்ல சொல்ற போது நமக்கு பிடித்தவங்க பேரை சொல்லி யாராவது, இப்போ ஒரு பிள்ளை இருக்கான், தாயும் பிள்ளையும் பிரிஞ்சிருக்காங்கன்னா தாய் காதுல பிள்ளையுடைய பெயர் விழுந்ததுன்னா டக்குன்னு திரும்பி பாப்பா.
ஆமா ஆமா ஆமாமா ஆமா
தன் மேல வந்து தானே ஒரு கழிவிறக்கம் கொண்டு உயிரை மாய்த்து கொள்ளலாம்னு இருந்த நேரத்துல சீத்தை காப்பாத்துறதுக்கு ஆஞ்சநேயர் செய்த யுக்தி என்னன்னா, தடுக்கணும்.
ஆமா
அதுக்கு வந்து என்ன சொல்லி தடுக்கிறது? அம்மா இருன்னா அவ டக்குன்னு கழுத்துல கயிறை மாட்டின்றுவாளோன்ட்டு.
ம் ஆமா,
அப்ப இவர் சொன்ன ஒரே வார்த்தை ராம் ராம் தான்.
ராம் ராம்.
அந்த மனம் உயிரோடு ஒன்றிய
இப்போ இந்த ரெண்டு எப்படி சேர்க்கிறார் பாருங்க. ஒண்ணு வந்து இறைவனுடைய பெயரை கேட்ட மாத்திரத்திலேயே ஒரு சமாதி நிலைக்கு போகக்கூடியது. இன்னொன்னு, அந்த இறைவனுடைய பெயரை கேட்டாலும் எந்த விதமான ஒரு சிலிர்ப்பும் இல்லாம தொடர்ந்து இருக்கு. அதுக்கு பேர் ட்ரை பீரியட் என்ற குறிப்பிடுகிறார் மகான்கள். அப்ப என்ன செய்யணும்? அந்த இடத்த விட்டு விலகக்கூடாது. இப்ப நீங்க சொன்ன மாதிரி தொடர்ந்து அந்த பேர் காதுல விழுந்துட்டே இருக்கும். திரும்ப அதை வந்து உள்ள ஒரு அந்த இறுக்கம் தளர்ந்து அது கிளிக் ஆகும். இவர் எப்படி சொல்றாரு பாருங்களேன், தென்னா என்னா முன்னம் தீசேர் மெழுகொப்பாய். தென்னாடுடைய சிவனேன்னு சொல்றோம்ல, சொல்லி முடிக்கவே முடியாதான். அது ஆரம்பிக்கிறதுக்குள்ள அப்படியே வந்து அனல்ல மெழுகா கரைஞ்சு போவாங்க. நாங்க என்னெல்லாம் சொல்றோம் அது மட்டுமா சொன்னோம்? என்னானை என் அரையன் இன்னமுதன் என்று எல்லாமும் சொன்னோம் கேள். அது எப்படி வெவ்வேறாய் 10 பேர் சொன்னோம்னா 10 பேர் விதம் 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 விதமா அவனுடைய புகழ பாடுகிறோம். இன்னும் துயிலுதியோ, இன்னும் ஆமா தூங்குவ.
<laughs> இதுல அவளுடைய ஒரு பொசசிவ்னஸ் கிண்டி விடுற வேலையும் இருக்குமோன்னு எனக்கு தோணுறது.
ஆமா ஆமா
என்னன்னா, எனக்கு உரியவன் இறைவன், எனக்கு உரியவன்.
ஆமா
இப்ப குழந்தைங்க கிட்ட எல்லாம் அம்மாக்கள் வந்து நீ சாப்பிடல இந்த சாப்பாட்டை பாரு, நான் அந்த இதை அவனுக்கு கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி ஒரு பொசசிவ்னஸ் கிரியேட் பண்ணுவாங்கல்ல, அது மாதிரி எனக்கு என்னான் என்னரையன் எனக்கு உரிய சிவன், நீ எழுந்து வரலன்னா அவன் எனக்கு அப்படின்னு யார் எல்லாருக்குமானவன் தான்னாலும் அவளவ
கொடுத்துருவாங்க. ஆமா, இது மிகப்பெரிய தத்துவம் என்னன்னா, எல்லோருக்கும் கடவுள் சொந்தம், ஒவ்வொருவனுக்கும் கடவுள் முழுக்க முழுக்க சொந்தம். Not only God is available for all, but all of God is available for everyone என்று என்னுடைய குருநாதர் சொல்லுவார். அதை தான் மாணிக்கவாசகர் காட்டார். வன்னெஞ்ச பேதையர் போல் வாழா கிடத்தி. ஓ, அந்த வன்னெஞ்சம்னா கல் நெஞ்சம்தான். கல் நெஞ்சமா அந்த அதுதான் அறியாமைங்கிறது. அறியாமைங்கிறது என்னன்னா, கடவுள் பேரை கேட்டு உருகலைன்னா அது கல் நெஞ்சம், அது அறியாமை. என்ன அழகா சொல்றாரு பாருங்க. அந்த சப்ஜெக்ட் உனக்கு தெரியல, இது புரியலங்கிறது அல்ல அறியாமை. கடவுள் பெயரை கேட்டு உனக்கு சின்ன ஒரு அசைவு கூட ஏற்படலை, ஒரு உருக்கம் ஏற்படலைன்னா அதுதான் அறியாமை.
முருகான்னு சொன்னா நெஞ்ச கனகல்லும் நெகிழ்ந்து உருகன்னாரு.
ஆமா, நெகிழ்ந்திருக்கும், அப்படி இருக்கணும்.
எதுக்குது?
பாறை இளகி பசுவெண்ணெய் ஆக வேண்டும், அப்படி ஆகணும். அது ஆகலையே. என்னே துயிலின் பரிசு. என்ன இந்த தூக்கத்தினுடைய தன்மை, பரிசுனா தன்மை. புரியவே இல்லையே, இது எப்படி இருப்ப, அதுவும் நீயா?
அப்படியா?
அப்படியே சிவன்ற பேர் சொல்லி முடிக்கிறதுக்கு முன்னால உருகக்கூடிய நீ விதம் விதமா அவன் பேரை சொல்றோம், அது தனித்தனியா சொல்றோம், எல்லாரும் சேர்ந்து ஒரு பேர் சொல்ல மட்டும் கிடையாது, விதம் விதமா பேசுறோம். அப்படி ஒரு அது என்ன அந்த தூக்கம், இந்த தூக்கன்றது தான் என்ன, இந்த தூக்கத்தினுடைய தன்மை தான் என்ன அப்படின்னு சொல்லி முடிக்கிறான்.
அப்படி நமக்கு இதுல பலவிதமான சிந்தனைகளை தருவதற்கு நம்முடைய மாணிக்கவாசக பெருந்தகை நிறைய இந்த சொல்லாடல்கள், நீங்க சொன்ன மாதிரி இரும் சீர், தீசேர் மெழுகு, இதெல்லாம் வந்து அபூர்வமான சொற்களாக இருக்கின்றன.
ஆமா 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 தீசேர் மெழுகு, ஆமா, அதாவது சொல்லு ஒரு பக்கம், சொற்றொடர்கள் ஒரு பக்கம், அப்படியே இன்னொன்று அதுல இருக்கக்கூடிய உருக்கம் ஒரு பக்கம். என் நண்பர்களுக்கு சொல்வேன், உங்களுக்கு ஏதாவது முக்கியமான வேலை இருந்தால் தயவுசெய்து திருவாசகம் படிக்காதீங்க, என்ன ஒரு வேலையும் செய்ய முடியாது அப்படிதான்.
இது தவறே இல்லை, முழுக்க சரிதான், உண்மைதான். ஏன்னா இது மாதிரியான பக்தி இலக்கியங்கள் ஒரு பெரிய தங்க சுரங்கம் போல.
ஆமா ஆமா
ஒரு சுரங்கத்துக்குள்ள போனவனுக்கு எதை எடுத்துக்கிறது எதை விடுறதுன்னு தெரியாத மாதிரி நமக்கே ஒரு தவிப்பா இருக்கும், அது ஒரு பரவசமாகவும் இருக்கும்.
ஆமா ஆமா.
இந்த பரவசமான தவிப்பு மார்கழி முழுவதும் தொடர இருக்கிறது. நாளை சந்திப்போம் thiruvempavai 8ஆம் பாடலோடு. நன்றி.
நன்றி.